வணக்கம். ஜெய் ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து இன்னைக்கு வந்து we created ஒரு டிஜிட்டல் வேர்ல்டு அப்படின்ற ஒரு லேப் ஃபெசிலிட்டியை வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து இன்ஜினியரிங் வேர்ல்டு வந்து எல்லாமே யாருமே வந்து மனிதர்கள் ஆப்ரேட் பண்றதெல்லாம் குறைஞ்சு போச்சு. மனிதர்கள் வேலைப்பாடுகள்லாம் வந்து குறைஞ்சு போச்சு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன். எந்த இண்டஸ்ட்ரி எடுத்தீங்கனாலும் ரோபோட்டோ ஆட்டோமேஷனோ வந்து பார்த்தீங்கன்னா அதோட பங்களிப்பு தான் அதிகமாக இருக்கு. இன்னும் சில இண்டஸ்ட்ரியில வந்து மனிதர்களே இல்லாத வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும்போது இன்ஜினியரிங் துறையோட கான்ட்ரிபியூஷன் வந்து எல்லா இடத்துலையும் வேண்டியிருக்கு. டிசைன், டெவலப்மெண்ட், ரிசர்ச், ஆல்மோஸ்ட் வந்து மேனுஃபேக்சரிங், ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் இன்ஜினியரிங்கோடைய கான்ட்ரிபியூஷன். அந்த இன்ஜினியருக்கு வந்து இண்டஸ்ட்ரியில போய் லேர்ன் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எடுத்துக்கிறது வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப கம்மி. அப்போ எங்க இண்டஸ்ட்ரி மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்புகளை தரோம். அந்த இண்டஸ்ட்ரி வந்து எங்க இண்டஸ்ட்ரி எப்படி கனெக்ட் பண்றோம்னா, இங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபெசிலிட்டி வந்து டிஜிட்டல் வேர்ல்டு சீமென்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு ஜெர்மன் பிராண்ட், ஆல்மோஸ்ட் வந்து வேர்ல்டு வைட் தெரியும். இந்த ஆட்டோமேஷன் பார்ட்ல இண்டஸ்ட்ரி 4.0 அப்படிங்கிற கண்டிஷன்ஸ்ல வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷனை வந்து கனெக்ட் பண்றது வந்து சீமென்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஜெர்மன் கம்பெனி வந்து ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கு. அதனுடைய ஒரு டிஜிட்டல் லேப் ஃபெசிலிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 4 மணி நேரம் படிக்கிறாங்க. 3 மணி நேரம் வந்து மோஸ்ட் வந்து அந்த லேப் ஃபெசிலிட்டிஸ்ல வந்து முதல்ல ட்ரைனிங் எடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் எடுத்த மோஸ்ட் வந்து இங்கேயே வந்து அந்த மிஷின் ஆப்ரேட் பண்றதுக்கான பேனல் பண்றோம். அந்த பேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்சி ப்ரோக்ராமிங் பண்ணி மெஷினை வந்து இங்கிருந்தே இயங்க வைக்கிறோம். ஸோ அப்போ ஸ்டூடெண்ட்ஸே மிஷினை வந்து இயங்க வைக்கிற வாய்ப்புகள் கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா துறைகள்லையும் அவங்களுக்கு வந்து டிசைன், ஆர்என்டி எல்லா துறைகளுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த லேப் ஃபெசிலிட்டிஸ் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குது. இந்த லேப் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில லேப் ஃபெசிலிட்டி வந்து இந்த சீமென்ஸ் லேபே சில கல்லூரிகள் இருக்கு, எல்லா கல்லூரியும் கிடையாது, சில கல்லூரிகள் இருக்கு. ஆனால் அந்த இடத்துல வந்து ட்ரைனிங் மட்டும் தான் கொடுக்க முடியும். ஆனா நாங்க வந்து எங்க இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா எங்களை சார்ந்த கார்பரேட் நிறுவனங்கள் வந்து 140 கார்பரேட் நிறுவனங்கள் இந்தியாவில், அதே மாதிரி உலக லெவலில் வந்து மோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 நாடுகளுக்கு வந்து மோஸ்ட் வந்து இருக்கிற எம்என்சி கம்பெனி வந்து டைரக்டா கனெக்ட் பண்ணுவோம். அப்ப நாங்க மிஷின் உற்பத்தி துறையில ஒவ்வொரு மிஷினுக்கும் இந்த டெக்னாலஜி வேண்டி இருக்கு. அந்த டெக்னாலஜி வந்து நாங்கள் காலேஜ்ல இருந்தே கொடுக்க ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸுடைய பிளேஸ்மெண்ட் அடுத்து வந்து மூணாவது வருஷத்துலயே கம்பெனி என்ன எதிர்பார்க்குதோ அந்த அளவுக்கு ஒரு இன்ஜினியரா அவங்க ப்ரொமோட் ஆயிடுறாங்க. ஸோ அந்த ப்ரொமோட் ஆகிற வாய்ப்புகளை தான் இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வந்து இது ஒரு டிஜிட்டல் கனெக்டிங் பிளாட்ஃபார்ம்னு சொல்லலாம். இந்த பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இது வந்து வெறும் ட்ரைனிங் சென்டரா மட்டும் இல்லை, இது வந்து மோஸ்ட் வந்து டைரக்டா இண்டஸ்ட்ரியோட கனெக்ட் பண்ற ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இண்டஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் தேவைங்கும் போது அந்த இன்ஜினியரிங் வச்சு இந்த இன்ஜினியரிங் பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில வரும்போது அவங்களுக்கு வந்து பிளேஸ்மெண்ட்டுக்கான வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித கேள்விக்குறியும் இருக்க போறதில்ல. கம்பெனி என்ன எதிர்பார்க்குதோ அவங்க இன்டர்வியூல உட்காரும் போது அந்த கம்பெனியோட எதிர்பார்ப்புக்கு மேல அவங்க செயல்பட முடியும். அதுக்கான வாய்ப்புகளை தான் இன்னைக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு கிராமத்துல வந்து மோஸ்ட் வந்து இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ல வந்து இந்த ஒரு அச்சீவ்மெண்ட் பண்றதுங்கிறது ஒரு பெரிய டாஸ்க் தான். பட் இன்னைக்கு வந்து அதை எங்களுடைய ரிலேஷன்ஷிப், பிசினஸ் ரிலேஷன்ஷிப்ல வந்து இன்னைக்கு வந்து சீமென்ஸுடைய மேலதிகாரிகளை வந்து மோஸ்ட் வந்து இன்னைக்கு இந்தியா தமிழ்நாடுடைய சீமென்ஸ் மார்க்கெட்டிங் டெரிட்டரி மேனேஜர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஜோன் கிட்டத்தட்ட 7 ஸ்டேட் பார்க்குற வந்து பார்த்தீங்கன்னா டெரிட்டரி மேனேஜர், இவங்கெல்லாம் வந்து மோஸ்ட் வந்து எங்களோட பங்கெடுத்திருக்காங்க. ஸோ அந்த சீமென்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்மன்ல வந்து உலக பயணம் பண்ற ஒரு மிகப்பெரிய ப்ராடக்ட். அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இங்கே லான்ச் பண்ணியிருக்கோம். அது வந்து கிட்டத்தட்ட கிராமத்தில் இருக்கிற அத்தனை குழந்தைகளும் ஒரு ப்ராடக்டா மாற்றும், இன்ஜினியரிங் ப்ராடக்டா மாற்றும். அந்த மாற்றங்களை தான் இங்கே கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. ஸோ இந்த வாய்ப்புகளை வந்து குழந்தைங்க பயன்படுத்திட்டாங்க கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கிரியேட்டிவ் இன்ஜினியரா, இங்க இருக்கிற அத்தனை குழந்தைகளும் கிரியேட்டிவ் இன்ஜினியரா மாறுவாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய நீட், இந்தியாவுடைய வந்து பார்த்தீங்கன்னா தேவை. ஸோ அந்த தேவையை பூர்த்தி பண்றதுக்கு இன்றைக்கு இந்த லேப் ஃபெசிலிட்டி கிரியேட் பண்ணியிருக்கோம். வந்து ஆல்ரெடி வந்து ஸ்கூல்லேயே சில ப்ரோக்ராம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் வந்து தமிழ்நாடு அரசு செயல்பட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் வந்து ஸ்கூல் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேப் ஃபெசிலிட்டிஸ் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா அரசு பள்ளிகள்லையும் ஆல்மோஸ்ட் வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து இப்போ நாங்கள் இந்த எங்க குழந்தைகளோட மட்டும் வந்து நிறுத்திக்க போறதில்ல. இதை வந்து போஸ் இந்த லேப் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைகளையும் இன்வைட் பண்ண போறோம். பள்ளி ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படிக்கிற குழந்தைங்க இவங்களையெல்லாம் வந்து மோஸ்ட் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் இங்க கொண்டு வந்து ட்ரைனிங் கொடுக்க போறோம். அப்போ அந்த ட்ரைனிங்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துல ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆச்சுன்னா இங்கே இன்ஜினியரிங் துறை வரும்போது இன்னும் மேம்படும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இது வந்து வெறும் உலகத்தை வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா உலகத்தில் இருக்கிற அத்தனை இண்டஸ்ட்ரியும் கனெக்ட் பண்றதுக்கான ஒரு பெரிய டூல் தான் இந்த லேப் ஃபெசிலிட்டி.
வருங்காலத்தில் வந்து இன்ஜினியர்ஸ் பொறுத்த வரைக்கும் ரோபோட்ஸ் அதிகமாக இருக்குமா, மனிதர்கள் அதிகமாக?
மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இருந்து செயல்பாடுகள் வந்து யாருமே வேலை செய்ய இல்லைங்களே. இப்போ வந்து சிவில் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கலாம். சிவில் இண்டஸ்ட்ரியில பொக்லைன் இயந்திரமோ இல்லை மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஆட்டோமேஷன், மெட்டீரியல் மேலே கொண்டு போறதுன்றது, கன்ஸ்ட்ரக்ட் பண்றது. இப்போ வந்து ஜெர்மன்லயா எடுத்தீங்கன்னா ஜெர்மன் நாட்டுல ஒரு வீடு வேணும்னா 3 நாள்ல வீடு கட்டி கொடுத்துட்றாங்க. எல்லாமே மோஸ்ட் வந்து எல்லாம். அப்ப அதுல வந்து வெறும் சிவில் இன்ஜினியரிங் மட்டும் இல்ல, mechanical engineering, electrical engineering, AI technology, so வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், எல்லா இன்ஜினியரிங் துறைக்கும் வந்து மோஸ்ட் வந்து கான்ட்ரிபியூட் பண்றது தான் இன்னைக்கு வந்து ஒரு வீடு கட்டுறதும் சரி, ஒரு மிஷின் தயார் பண்றதும் சரி, ஒரு மோட்டார் வாகனம், ஒரு வாகனம் தயார் பண்றதும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து மோஸ்ட் வந்து எல்லா துறையோட இன்ஜினியருடைய கான்ட்ரிபியூஷன் கம்பல்சரி வேணும். அப்போ வந்து மனிதனுடைய செயல்பாடு குறைய குறைய இன்ஜினியரிங் ரெக்குயர்மெண்ட் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. 2030ல இன்னைக்கு இருக்கிற 5 ஆக்சுவலா மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இந்தியாவில் இருக்கிற மொத்தமா எடுத்தீங்கன்னா ஒரு 15 லட்சம் இன்ஜினியர்ஸ் தான் இந்தியாவில் இருக்கிற அத்தனை காலேஜஸும் டீம்டு யூனிவர்சிட்டியும் சேர்த்து 15 லட்சம் இன்ஜினியர்ஸ்க்கு தான் சீட் அலாட்டட் சீட் இருக்கு. அதுல படிக்கிற வந்து பார்த்தா சில காலேஜுக்கு வந்து கல்லூரிகள்லாம் வந்து மோஸ்ட் வந்து சீட்ஸ் ஃபில் ஆகுறதில்ல. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு 60% எடுத்துக்கலாம். அந்த 60% வாய்ப்புகள்ல ஒரு இன்ஜினியரா ப்ரொமோட் பண்ற வாய்ப்புகள் வந்து மோஸ்ட் வந்து ப்ரொமோட் ஆகி வெளியே வர குழந்தைகள் வந்து மோஸ்ட் வந்து ஒரு 5 லட்சம் பேர் தான் வருஷத்துக்கு வராங்க. அந்த 5 லட்சம் பேருக்கான வாய்ப்புகள் வந்து 2030 எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 லட்சம் பேர் வேண்டியிருக்கு. 70 லட்சம் பேர்த்துக்கு ஒரு கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் இருக்கிற அத்தனை இன்ஸ்டிடியூஷனை சேர்ந்து ப்ரொமோட் பண்ணாலே இன்னொரு 10 வருஷத்துக்கு சேவை செய்யணும். அந்த மாதிரி இன்ஜினியரிங் வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அந்த வாய்ப்புகளை வந்து வெறும் இண்டஸ்ட்ரியில போய் படிச்சுட்டு போய் இண்டஸ்ட்ரியில வந்து இந்த குழந்தைங்களை வந்து ஒருத்தர் வாய்ப்பு கொடுத்து அதை பண்ணுன்னு சொன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து பண்ண முடியறதில்ல, திருப்பி வந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியை டைரக்டடா கனெக்ட் பண்ற ஒரு டிஜிட்டல் வேர்ல்டை வந்து இங்க கிரியேட் பண்ணியிருக்கோம். இது கண்டிப்பா இங்க இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் ஒரு இன்ஜினியரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா.
தமிழ்நாட்டுல இந்த டிஜிட்டல் இது வந்து எங்கே lab?
இல்லைங்க, இது வந்து நான் சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீமென்ஸ் லேப் ஃபெசிலிட்டி வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 450 இன்ஜினியரிங் காலேஜஸ், டீம்டு யூனிவர்சிட்டி இதெல்லாம் இருக்கும்போது அதுல இருந்து கிட்டத்தட்ட கண்டிப்பா ஒரு 50 கல்லூரியிலேயே இருக்கும். ஆனா அந்த 50 கல்லூரியும் வந்து இதே மாதிரி ட்ரைனிங் சென்டரா மட்டும் தான் இருக்கும். பட் நாங்க இந்த ட்ரைனிங் சென்டரா கொண்டு வரல. நாங்க வந்து எங்க இண்டஸ்ட்ரியோட மெஷின் மேனுஃபேக்சரிங்கோட கனெக்ட் பண்றோம். ஏன்னா இங்கேயே வந்து மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து மெஷினுக்கு தேவையான பேனல் பண்றாங்க, அதுக்கே ப்ரோக்ராம் பண்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மெஷினை எங்கே வைக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியோட கனெக்ட் பண்ற வாய்ப்புகளை வந்து எங்க இன்ஸ்டிடியூஷன் மூலமா கொடுத்துருக்கோம்.